இந்த 14 தவறுகள் ஒருத்தனுடைய வாழ்க்கையில இருக்கிற அசுர சக்தி மாதிரி இருக்கும். இதுல ஏதாவது ஒரு தவறும் ஒருவரோட வாழ்க்கையில இருந்தா அவருக்கு ஒருபோதும் சாந்தி, சந்தோஷம், செல்வம் நீண்ட நாட்களுக்கு நிலை நிற்காது. இறுதியில தாழ்ச்சி, துன்பம், துர்கதி உறுதி. அதனால கவனமா கேளுங்க. ஒரு ஸ்லோகம் 6 தவறுகளை சொல்றது, இன்னொரு ஸ்லோகம் 7 தவறுகளை சொல்றது. உபாசகன், அதாவது பிரார்த்தனை செய்கிறவங்க, இந்த தவறுகளை ஒருபோதும் உள்ளே நிறுத்தக்கூடாது. இந்த உலக வாழ்க்கையில நடக்கிறவர்களும் கூட இந்த தவறுகளை செய்துட்டா முன்னால செய்த நல்ல கர்மங்களால வந்த செல்வம், அதிர்ஷ்டம் எல்லாம் நஷ்டமா போயிடும். இது எல்லாம் நினைவுல வச்சுக்கோங்க, டைரியில எழுதிக்கோங்க. ஏன்னா ஒரு தடவை கேட்டா போதாது, இதை நோட் ஆக்கிடணும். மீண்டும் மீண்டும் கேட்டு இந்த தவறுகள்ல இருந்து தப்பிக்கணும். முதல் தவறு, தன்னுடைய புகழை தானே பேசிக்கிறது. தன்னை பற்றி பாராட்டு வாங்குற மாதிரி தானே பேசிக்கிட்டே இருந்தா ஒருவனுடைய புண்ணியம் நஷ்டமா போயிடும், புத்தி குறையும். எது பரமார்த்தமானாலும் சாதாரண வாழ்க்கையானாலும் தன் புகழை தானே பேசிக்கிறது மிக தவறு. இதுவே அதிகமாக நடக்கிறதும் சாதாரணமாக தெரிஞ்சிருந்தாலும் வாழ்க்கையே கவிழக்கூடியதும் இதுதான். ஒருவனோட புத்தி நசுங்கிடும், சரியான முடிவு செய்ய முடியாத நிலை வரும். எப்படி ஓட்டுநர் முட்டாளா இருந்தா வண்டி மோதி நஷ்டமா ஆகுமோ அதே மாதிரி மனசு தவறான திசையில போயிடும். ரெண்டாவது தவறு பேராசை. இது ஒருபோதும் இருக்கக்கூடாது. தர்மத்துக்குள்ள கிடைக்கிறதாலேயே வாழ்க்கையை நடத்தணும். அப்போதான் வீட்டில் குழந்தைகள் நலமா இருப்பாங்க, குடும்பத்துல அமைதி இருக்கும், தீபம் போல நீண்ட காலம் செல்வம் நிலை நிற்றும். காடஸ் லக்ஷ்மி நீண்ட நாட்கள் இருப்பாங்க. ஆனா பேராசையா எதுவுமே சரியில்லாத வழியில பணம் சம்பாதிக்க முயற்சி செய்தால் வன்முறை, கொடூரம், மற்றவருக்கு சேதம் செய்வது, சூது, கபடம், தவறான சம்பாதிப்பு, இதையெல்லாம் ஆரம்பத்துல விளக்கு மாதிரி பிரகாசமா இருக்கும். ஆனா ஒரு நொடியில ஃபியூஸ் ஆயிடும், முழுக்க இருட்டு. அந்த பணம் உங்க வாழ்க்கையே கருக்கும். வீடு, குடும்பம், உடல்நலம், குழந்தைகள் எல்லாத்தையும் சுட்டெரிச்சு போடும். இதுவே பேராசையின் பயங்கர விளைவு. மூன்றாவது தவறு, அவமானத்தை தாங்க முடியாமல் இருப்பது. யாராவது சிறிய அவமானம் தந்தாலும் அதை சகிக்க முடியாம கோபத்துல வெடிச்சு மற்றவருக்கு தீங்கு செய்யறவங்க, இவங்களோட வாழ்க்கைய கீழே போகத்தான் செய்யும். இதுதான் அவரை தாழ்த்தும். இவன் மனசு எரிஞ்சு போயிருக்கும். குடும்பத்துல நஷ்டம், பண நஷ்டம், மன உளைச்சலே எல்லாமே வரும். யாராவது அவமானப்படுத்தினாலும் அதை அமைதியாக சகிப்பதால அந்த அவமானத்தால உங்க பாவம் நஷ்டமா போயிடும். இது பெரிய சுத்திகரிப்பு. நான்காவது தவறு, இடையிறாத கோபமும் அதையே மனசில் சுற்றி சுற்றி யோசிப்பதும். உட்கார்ந்தா போதும், கண்களை மூடினா போதும், யாராவது பகைவரை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, அவங்களோட துஷ்பிரவேசம், அவங்க சொன்னது, அவங்க நடந்து கொண்டது, இதையே நினச்சி உள்ளுக்குள்ளேயே எரிஞ்சு போகிற நிலை. பூஜை செய்கிறவன், பிரார்த்தனை செய்கிறவங்க, பக்தனுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பவனுக்கும் கோபம் இருக்கக்கூடாது. ரொம்பவே அமைதியாக இருக்கணும். சரி, பயிற்சியில் சில சமயம் கோபம் வரலாம், ஆனால் அதை உடனே அடக்கணும். உள்ளுக்குள்ளே இது தவறு, இனிமே செய்யக்கூடாதுன்னு மனசில் பாவ நிவர்த்தி செய்யணும். நீங்கள் கோபத்தையே ஒன்றும் செய்யாமல் வெளியில் காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்பாவமே கெட்டு போயிடும், பண்பு மாறிடும், புண்ணிய நஷ்டம், வாழ்க்கையே நஷ்டம். கோபம் ஒரு வாழ்க்கையே சிதறடிக்கக்கூடிய விஷம். ஒருத்தனை சந்தோஷத்தில் இருந்த இடத்துல இருந்து கீழே தள்ளிடும். யார் மேலாவது கோவப்பட்டீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கும் ஆனந்தம், பக்தி, ஓய்வு எல்லாத்தையும் அது எரிச்சலாக மாற்றிடும். ஐந்தாவது தவறு, தஞ்சம் தேடி வருகிற உயிர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருப்பது. யாராவது பயந்துட்டு உங்கள் பக்கம் ஓடி வந்தால், அது மனிதனானாலும் மிருகம் ஆனாலும் பறவை ஆனாலும் அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அதுதான் விதி. உதவி கேட்டு பாதுகாப்பு தேடி வர்றவங்கள துரத்தாமல், தாக்காமல், அவமானப்படுத்தாமல் இருக்கணும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் நல்ல கர்மமும் செல்வமும் சாந்தியும் எல்லாம் அழியும். ஆறாவது தவறு, பாவத்தை செஞ்சுக்கிட்டே உற்சாகத்தோட பயமே இல்லாமல் செஞ்சு கொண்டிருப்பது. தவறான ஆசை, தவறான எண்ணம், தவறான செயல், இந்த பக்கத்துக்கு மனசு ஓடினா நசிவு நிச்சயம். இது உங்கள் புண்ணியத்தை அளிக்கும், மன அமைதியையும் அளிக்கும், வாழ்க்கையே துன்பம் நிறைந்ததாக மாற்றிடும். இப்போ வரைக்கும் வந்த 6 தவறுகளும் தன்னையே பாராட்டிக்கிறது, இரண்டாவது பேராசை, மூன்றாவது அவமானம் சகிக்காமல் இருப்பது, நான்காவது இடையிறாத கோபம், 5 பலகீனமாக இருப்பவரை பாதுகாப்பாமல் இருப்பது, 6 பாவத்தை உற்சாகத்தோட செய்தல். இவங்க ஒருத்தனால கூட வாழ்க்கையை பாழாக்குற சக்தி கொண்டவை. ஏழாவது தவறு, மிகவும் காம சிந்தனை. நீங்கள் ரொம்பவே விலாச சிந்தனை, சம்போக சிந்தனை உடையவராக இருந்தீங்கன்னா மாதந்தோறும் மாதவிலக்கு முடிந்து புனிதமாகிற நேரத்தில் சட்டப்படி உங்கள் மனைவியோட மட்டுமே உறவு கொள்ளலாம். ஆனால் அதையும் எல்லா நாட்களும் எல்லா நேரத்துலையும் ஆசையால் மட்டும் செய்யக்கூடாது. இது சாஸ்திரத்துக்கு விரோதம். உடலுறவை பற்றி சிந்தனை சிந்தனை சிந்தனைன்னு ஓடிக்கிட்டே இருந்தால் அது புத்தியை பாழாக்கும், மனசு கெட்டு போயிடும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் போயிடும். அந்த காம வேகம் உள்ளேயே பெரிய தீயாக எரிய ஆரம்பிக்கும். இந்த விஷயம் மனசை திசை திருப்பி துர்கதிக்கே தள்ளிடும். சாஸ்திரம் சொல்கிறது தர்மத்தில் உறவு கொள்வது சரி, ஆனால் புனித நாட்களை தவிர்த்து எல்லா நேரத்துலையும் ஆசையால் மட்டும் ஓடி கிடக்கக்கூடாது.
ராமநவமி, ஏகாதசி, நவராத்திரி, ராதாஷ்டமி மாதிரி புனித திதிகளில் உறவு கொள்ளக்கூடாது. மற்ற பெண்களை பற்றி சிந்தனை, அவங்களோட உடலுறவை பற்றியது, இது நேரடி நரகத்துக்கான வாசல். சந்ததி இல்லாத துன்பம், அவமானம், புத்தி நஷ்டம், குடும்ப நஷ்டம் எல்லாமும் இதுலேருந்து பிறக்கும். இது போலவே பெண்களுக்கும் தன் கணவரை தவிர வேறவரையும் மனதில் கொண்டு தவறான ஆசை வைத்து கொள்ளக்கூடாது. இது நேரடி நரக பாதை. எட்டாவது தவறு விஷமத்தனம். நான் பெரியவன், மற்றவங்க எல்லாம் சின்னவங்க, தாழ்ந்தவங்க தான், நான் மேலே என்ற உணர்வில் நடந்து கொள்வது. ஒவ்வொருவரும் பகவத் உருவம். எல்லாரையும் சமமாக அன்போட மரியாதையோட நடத்தணும். உணவை எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க அதே மாதிரி மற்றவருக்கும் சமமாக கொடுக்கணும். உட்கார்ற இடம், நிற்கிற இடம், சாப்பிட்ற இடம் எல்லாமே சமமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நான் மேலே நீ கீழேன்னு விஷமத்தனம் பரப்புனீங்கன்னா உங்கள் புகழும் மனிதத்தன்மையும் அழியும். இறைவன் கிடைக்க மாட்டான். அன்பு, சமம், ஒற்றுமை இதெல்லாம் இல்லாத இடத்துல பகவான் இருப்பதில்லை. விஷமத்தனம் வாழ்க்கையையே. ஒன்பதாவது தவறு அதிகமான அகம்பாவம், கர்வம், நான் பெரியவன் நினைக்கும் பழக்கம் ஒருத்தருடைய மனபலத்தையும் உயிர் சக்தியையும் உடல் மன நலனையும் பலவீனப்படுத்தும். புண்ணிய நஷ்டம், ஆயுள், செல்வம் எல்லாமே குன்றும். இது பெரிய சீரழிவு. இது பெரியோர்கள், குருக்கள், மகான்களோட நடப்பில் கூட தவறான நடைமுறையில் நடத்த வைக்கும். மிகைமானம், எனக்கு மரியாதை கிடைக்கணும், நான் தான் பெரியவன் இப்படி நினைக்கிறது. சரியானது எல்லாருக்கும் மரியாதை தரது. நாமும் தன்னை பற்றி கர்வப்படாமல் இருக்கணும். பத்தாவது தவறு தானம். தானம் கொடுப்பதில் பொய் பேசுறது அல்லது கொடுத்த பின்பு அதை பற்றி பச்சாதாபம் கொள்வது. கொடுத்து வச்சுட்டு உள்ளுக்குள்ள இதுக்கெல்லாம் நான் ஏன் கொடுத்தேன்னு எரிச்சல் படுறது. புண்ணியத்தை மொத்தமாக அழிக்கிறது. வாக்கு அதிரடி. கொடுக்கறதுன்னு சொன்னால் நிறைவேற்றணும், இல்லைன்னா அது துர்கதிக்கான காரணம். 11வது தவறு மிக கஞ்சத்தனம். குடும்பத்தையே சந்தோஷப்படுத்தாம தன்னையும் சந்தோஷப்படுத்தாம எல்லா பணத்தையும் தங்க வச்சுக்கிட்டு யாருக்கும் உதவி செய்யாம இருப்பது. இந்த பணம் பயனில்லாமையே போயிடும். பணத்தோட முதல் தர்மம் குடும்பத்துக்கு நலன், உதவி. அடுத்தது எதையும் எதிர்பார்க்காம தர்மத்திற்கும் உயிர்களுக்கும் உதவி. 12வது தவறு பாதுகாப்பு தேவைப்படுறவரை காப்பாற்றாம இருப்பது. குழந்தை, பெண்கள், பைத்தியம், பலவீனமானவங்க, உடல் நலம் கெட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்கள காப்பாற்றாம இகழ்வது, அடிப்பது, ஒதுக்குவது இது துர்கதிக்கே நேரடி பாதை.
எப்படி தப்பாக இருந்தாலும் அவங்க உங்கள் பரம்பொருள் காரணத்தாலவே உங்களுக்கு வந்தவங்க. அவர்களை பாதுகாப்பது தர்மம். மூத்தவங்க, பைத்தியமாக இருக்கவங்க கூட உங்களுக்கு ரெண்டு கடுமையான வார்த்தையை சொல்லலாம். ஆனால் அவங்கள இழிவுபடுத்தக்கூடாது. இது சாஸ்திர கட்டளை. இந்த எல்லா தவறுகளையும் ஏற்று வாழ்கிறவன் இல்லோகத்துலேயும் சாந்தி கிடைக்காது, பரலோகத்துலேயும் கிடைக்காது. அதனால் இந்த தவறுக நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்குன்னா தெரியணும். இருந்தால் உடனே பகவத் சிந்தனையாக இருக்கணும். ஒன்று, நல்ல சிந்தனை கொண்டவர்களுடன் இருக்கிறது. ரெண்டாவது, நல்ல வாழ்க்கை, நல்ல வழி, நல்ல பக்தி கற்றுக் கொடுக்கும் சூழல். மூன்று, மனசை உயர்த்துற கூட்டம். நான்கு, குருக்கள் நல்லோர் சொல்கிற அறிவு கேட்பது. தீய எண்ணங்களை விட நல்ல எண்ணங்களோட சேர்ந்து வாழ்கிறது. பிரார்த்தனை மூலம் விடணும். பகவான் ஏற்கனவே நமக்கு நல்ல விதி போட்டிருக்காரு. எந்த கஷ்டத்துலையும் கலங்காமல் நம்பிக்கை இழக்காமல் இருக்கணும். கஷ்டம் நேரம்னாலே பயப்பட வேண்டாம். பயிற்சி இருந்தால் அந்த நேரம்தான் மனமெல்லாம் பகவானின் முழுக்க மூழ்கும். பரம்பொருளோட லீலை, விதி எல்லாமே நமக்காகத்தான். நமக்காகவே நல்லது நடக்குது. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கான நம்பிக்கையை குலையக்கூடாது. நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>